Hi guys.
Hello friends, வணக்கம். Welcome to my channel. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஷூட்டிங் ரூமை வந்து கொஞ்சம் டீப் க்ளீன் பண்ணி நல்லா நீட்டாக ஆர்கனைஸ் பண்ண போகிறேன். ஆக்சுவலி நான் ப்ரீவியஸாக இந்த செட்டப் வந்து ஆர்கனைஸ் பண்ணப்போ கூட நான் ஷூட் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா அதோட லிங்க் நான் கீழே கொடுக்குறேன். ஸோ மறக்காம போய் செக் பண்ணுங்க. இந்த செட்டப் வந்து நல்லா தான் இருக்குது, ரொம்ப மோசமாக இல்லை. ஆர்கனைஸ் பண்ணிச்சா மறுபடியும் நீட்டாக தான் இருக்கும். பட் எனக்கு என்ன அப்படின்னா இது வந்து கொஞ்சம் சின்ன ரூம் தான் இந்த ஷூட்டிங் ரூமு. ஸோ இன்னும் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் நம்ம கம்மி பண்ணலாம். கம்மி பண்ணோம் அப்படின்னா இந்த ரூம் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா பெருசாக ஸ்பேஷியஸாக தெரியும். ஸோ அதனால நான் என்ன பண்ணேன், என்ன டிசைட் பண்ண அப்படின்னா இன்னும் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் கம்மி பண்ணலாம், இன்னும் கொஞ்சம் நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எனக்கு டிசைட் பண்ணிட்டேன். ஸோ இன்னைக்கு ஃபுல்லுமே வந்து இந்த வீடியோவில் இந்த ரூம் கிளீனிங், அதுக்கப்புறம் எப்படி நான் என்னோட கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணி வச்சேன் என்னோட சாமான்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ I hope உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். So now let's get into the video. Already வீடியோக்குள்ளார வந்தாச்சு, பட் ஓகே. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஃபர்ஸ்ட் அந்த கார்னர்ல இருக்கிற திங்ஸ் எல்லாம் வந்து கிளியர் பண்ணிட்டேன். நான் ஃபர்ஸ்டே வந்து இந்த கிளீனிங்ல இறங்குறப்பவே எந்தெந்த சாமான் எங்கெங்க போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மைண்ட்ல பிளான் பண்ணிட்டு தான் இறங்கினேன், பிளான் பண்ணாம இறங்கல. ஸோ அதனால எனக்கு ஒரு ஐடியா இருந்தது, எது எது இதெல்லாம் இங்க இருக்கணும், எது இதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு. ஸோ ஃபர்ஸ்ட் இந்த பீன் பேக், அந்த சின்ன டேபிள் எல்லாமே நான் வந்து கிளியர் பண்ணிட்டேன். மெயினாக அந்த பீன் பேக் வந்து வெளில எடுத்துட்டேன். அதுதான் மெயினாக என்ன சொல்றது, ஸ்பேஸ் வந்து ரொம்ப ஆக்குபை பண்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ அந்த பீன் பேக் எடுத்துட்டு மறுபடியும் என்னோட மேக்கப் டேபிளை வந்து இந்த கார்னருக்கு வந்து நான் எடுத்துட்டு வந்துட்டேன். ஸோ கார்னருக்கு எடுத்துட்டு வந்துட்டு இந்த பலகை வந்து எங்கள் வீட்டில் ரொம்ப நாளாக இருக்குது. ஸோ நிறைய ரொம்ப நாளாக என்னோட சேனல் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ மறுபடியும் அந்த பலகையை வந்து அந்த டேபிள் மேலே இப்படி அரேஞ்ச் பண்ணிட்டேன். ஸோ அரேஞ்ச் பண்ணிட்டேன் அப்படின்னா லைக் இந்த பலகை மேலே இன்னும் கொஞ்சம் சாமான்லாம் வைக்கலாம்ல. ஸோ அதுக்காக இந்த பலகையை வந்து நான் மறுபடியும் செட் பண்ணிட்டேன். ப்ரீவியஸாக நான் இப்படி தான் செட் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் மறுபடியும் நடுவில் இந்த பலகையெல்லாம் எடுத்துட்டு வேற மாதிரி செட்டப் பண்ணேன். மறுபடியும் பேக் டு இந்த ஃபார்மே இதே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேக்ரவுண்ட் வந்து யூடியூப்க்கு வந்து இதுலேயே இதே வந்து பேக்ரவுண்டாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பேக்ரவுண்ட் திங்ஸ்லாம் ஆட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட பெயிண்டிங்ஸ்லாம் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் ஆட் பண்ணலாம்னு ட்ரை பண்ணேன். பட் அவ்வளோ ஒன்றும் செட் ஆகலை. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஃபோட்டோ ஃப்ரேம் எதுவுமே இல்லை. போய் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு நினச்சேன், வாங்கவும் இல்லை. ப்ளஸ் எனக்கு வந்து அவ்வளோ நல்லா இருந்த மாதிரி இல்லை பெயிண்டிங்லாம் பின்னாடி இருக்கிறப்போ. ஸோ அதனால நான் வந்து கடைசியில் வைக்கல, எடுத்துட்டேன். பெயிண்டிங் வேணாம், நார்மல் செட்டப்பே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெயிண்டிங்லாம் எடுத்துட்டேன். ஸோ இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிஐவை வந்து என்னோட ஹாலில் நான் மாட்டி வச்சிருந்தேன் இந்த ஜாரை. பட் அங்கேருந்து இங்கே எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ என்னோட செட்டப்க்கு நடுவில் வந்து என்னோட மெமரி கார்டு ஃபுல்லாகிடுச்சு. ஸோ அதனால இந்த செட்டப் என்னால் ஷூட் பண்ண முடியல. பட் ஓவராலாக இப்போ என்னோட யூடியூப் பேக்ரவுண்ட் வந்து இப்படி தான் இருக்கும். ஸோ என்னோட கேர்ள் பாஸ் வந்து மாட்டியாச்சு. அதுக்கப்புறம் என்னோடதும் அவந்திக்கோட ஹேண்ட் பிரிண்ட் அங்கே வச்சாச்சு. ஸோ சிம்பிளான பேக்ரவுண்டு தான். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இங்கேருந்து சாமான் எல்லாம் எடுத்து நான் அந்த டேபிள் மேலே அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கேன். அரேஞ்ச் பண்ணல, அப்படியே எடுத்து வச்சிருக்கேன். ஸோ ஓகே, இப்போ அந்த டேபிள் சைட் கிளியர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த டேபிள் சைட் போயிட்டேன்.
ஸோ நான் வந்து என்ன டிசைட் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்கன்னா, அந்த சின்ன டேபிள் எப்படி யூஸ் பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அப்போ தான் வந்து எனக்கு ஐடியா வந்தது. ரொம்ப நாளாக வந்து பிரிண்டரை வந்து நான் அந்த டேபிள் கீழே வச்சுருந்தேன். ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இந்த சின்ன டேபிளை எடுத்து அந்த டேபிள் அடியில் போட்டுட்டு பிரிண்டரை வந்து அந்த டேபிளுக்கு மேலே வச்சேன் அப்படின்னா ரொம்ப ஸ்பேஸ் எடுக்காமல் நல்லா நீட்டாக இருக்கும் பார்க்கறதுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வச்சுட்டேன். அந்த ட்ராவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சின்ன டேபிளில் இருக்கிற ட்ராவில் வந்து என்னோட ஸ்டேஷ் ஸ்டேஷ்னரிஸ், நோட் புக், பென் அதெல்லாம் எடுத்து வைக்கலாம், லேப்டாப் சார்ஜஸ்லாம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது அதை வந்து அதில் இருக்கிற தேவையில்லாத திங்ஸ்லாம் எடுத்து போட்டுட்டு நல்லா நீட்டாக தொடச்சிட்டு எனக்கு தேவையான திங்ஸ்லாம் நான் வந்து அதில் அரேஞ்ச் பண்ண போகிறேன். மோஸ்ட்லி அந்த ட்ரா வந்து நான் யூஸே பண்ணல, சும்மா வெட்டியாக தான் இருந்தது. அவந்திக்காக ஏதாவது எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து அதில் போட்டுட்டு இருப்பா. ஸோ இன்னைக்கு வந்து நான் ஓகே கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக ஏதாவது அதில் ஆர்கனைஸ் பண்ணிருக்கலாம்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணியிருக்கேன். ஸோ தேவையில்லாத திங்ஸ்லாம் குப்பை தொட்டில் போட்டுட்டு எல்லாம் தொடச்சிட்டு இப்போ வந்து அரேஞ்ச் பண்ண போகிறேன்.
We found love here. Together we will shine, but we know we're running out of time, 'cause we met like strangers in the night. Don't tell me it's over now. You got that sun.
So draw வந்து ஓரளவு செட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டேபிள் மேலே இருக்கிற திங்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளியர் பண்ணிட்டு இருக்கேன். டேபிள் மேலே பார்த்தீங்கன்னா நிறைய தேவையில்லாத திங்ஸ்லாம் இருந்தது. ஸோ அதெல்லாம் கிளியர் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எழுதி வச்சிருக்கல அந்த கிளாஸில், அது வந்து ஆக்சுவலி ஃபோட்டோ ஃப்ரேமு. அந்த ஃபோட்டோ ஃப்ரேமில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபோட்டோ மாட்டாமல் ஒயிட் கலர் பேப்பரை வந்து உள்ளார வச்சுட்டு அது வந்து நான் என்னோட இம்பார்ட்டன்ட் நோட்ஸ் எழுதுறதுக்கு, டைம் டேபிள், அதுக்கப்புறம் ஏதாவது யூடியூப் ஐடியாஸ் வந்தால், அதுக்கப்புறம் என்னோட கோல்ஸ் எல்லாமே நான் எழுதி வச்சிருப்பேன். பட் அதை யூஸ் பண்ணி நான் பல நாள் ஆச்சு, அதெல்லாம் எப்பயோ எழுதுனது, ரப் பண்ணவே இல்லை. நடுவில் என்ன ஆச்சு, அவந்திகா வந்து அந்த மார்க்கரோ அதோட எரேசரையும் எடுத்து எங்கேயோ போட்டு வச்சுட்டா. பட் இப்போ அதோட எரேசர் மாதிரி ஒன்று இருக்கும், அது மட்டும் எனக்கு கிடைச்சிது. ஸோ அதனால அதை அழிச்சிட்டேன். பெண்ணு வந்து நாசம் பண்ணிட்டேன் அவந்திகா. போய் வாங்கிட்டு வரணும் வேற மார்க்கரு. வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் தான் அதில் நான் ஏதாவது எழுதணும். ஸோ எல்லாமே நான் வந்து இப்போ அந்த டேபிள் கிளியர் பண்ணிட்டு இருக்கேன். ஆக்சுவலி அந்த வளையல் ஸ்டாண்ட் இருக்கு தெரியுமா, அதுக்கு ஒரு சின்ன ஸ்டோரி இருக்கு, அதை நான் சொல்றேன். ஆக்சுவலி அந்த வளையல் ஸ்டாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஸ்கூல் படிக்கிறப்போ I think maybe ஒரு சிக்ஸ்த் செவன்த் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நான் ஸ்கூல் படிக்கிறப்போ நான் எங்கள் ஃபேமிலியோட திருப்பதி போயிருந்தோம். அப்போ வாங்கின அந்த வளையல் ஸ்டாண்ட் அது. லாஸ்ட் டைம் இந்தியா போனப்போ எங்கள் வீட்டில் இருந்து நான் அதை எடுத்துகிட்டு வந்தேன். ஓகே ஏதாவது கொஞ்சம் டிஐஒய் மாதிரி பண்ணி அதோட பெயிண்டிங்லாம் மாற்றி கலர்லாம் அடிச்சு கொஞ்சம் நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்க்குறப்பெல்லாம் எனக்கு போயிட்டு ஸ்ப்ரே பெயிண்ட் ஏதாவது வாங்கிட்டு வரணும்னு நினைப்பேன். பட் எனக்கு கரெக்டாக மைக்கேல்ஸ் போகிறப்போ நான் மறந்துடுவேன். நெக்ஸ்ட் டைம் ஆச்சு மறக்காம வாங்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர் பெயிண்ட் வாங்கிட்டு வந்து அதுக்கு ஸ்ப்ரே பெயிண்ட் பண்ணி கொஞ்சம் நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணி வைக்கணும். அதில் ஆக்சுவலி நான் வந்து லாஸ்ட் டைம் பெயிண்ட் பண்ணப்போ என்ன பண்ணா, அவந்திகா வந்து நானும் பெயிண்ட் பண்ணேன்னு சொல்லிட்டு கேட்டா. சரி கொஞ்சம் பெயிண்டிங் கொடுத்தா டேபிள் மேலாம் கொஞ்சம் நல்லா பெயிண்ட் அடிச்சு வச்சுட்டா பெயிண்டிங் பண்ணுறப்போ. ஸோ அதெல்லாம் வந்து நான் இன்னைக்கு தான் நெயில் பாலிஷ் ரிமூவர் யூஸ் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன்.
ஸோ ஓரளவு டேபிள் வந்து நல்லா கிளியர் பண்ணியாச்சு இப்போ. ஸோ அதுக்கப்புறம் எல்லாமே கீழே இழுத்து போட்டு, சரி மேலேருந்து கீழே இழுத்து போட்ட குப்பை எல்லாமே வந்து இப்போது எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு எல்லாம் கீழே இருக்க குப்பை எல்லாமே வந்து கிளியர் பண்ணிட்டு இருக்கேன் இப்போ. எங்கேருந்து தான் ஆக்சுவலி நான் அடிக்கடி க்ளீன் பண்ணிட்டு தான் இருப்பேன். பட் எனக்கு தெரியாது எங்கேருந்து அவ்வளோ குப்பை சேரும் வரும் அப்படின்னு. மெயினாக இந்த அவந்திகா தான் இப்போ வந்து கொஞ்சம் சேட்டை பண்ண ஆரம்பிச்சிட்டா. மாற்றி மாற்றி திங்ஸ் எல்லாம் அங்கே இருக்கிறத இங்கே எடுத்து வைப்பா, பேப்பர் வேணும்னு கேட்பா, அது வேணும்னு கேட்பா, இது வேணும்னு கேட்பா, கொடுப்பேன். ஏதாவது அவள் பண்ணி வைப்பா நிறைய வேலையெல்லாம். அவளாலே எனக்கு வீடு வந்து இப்போ அவ்வளோ ஆர்கனைஸ்டாக வச்சுக்க முடிய மாட்டேங்குது. பட் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் நான் சொன்ன ஒரு அவந்திகா வந்து புரிஞ்சிக்கிற ஸ்டேஜ் வந்துட்டா அவ. ஸோ அவளே வந்து கொஞ்சம் க்ளீன் பண்றா அவளோட திங்ஸு. பட் இன்னும் அவள் என்னோட திங்ஸை வந்து கலைச்சி வச்சுட்டு தான் இருக்கா. நான் அது மட்டும் விடவே இல்லை. ஸோ ஓகே, இப்போ வந்து அந்த சைடு ஃபுல்லாக கிளியர் பண்ணியாச்சு. இப்போ என்னோட மேக்கப் டேபிள் வந்து கிளியர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணிட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் என்னென்ன திங்ஸ் எங்கெங்கே போகணுமோ அது எல்லாமே அங்கே வச்சுட்ருக்கேன். நான் ஆக்சுவலி நான் ப்ரெஷ்ஷெல்லாம் வச்சுருக்கிறது தெரியுமா, அந்த பெரிய ஹோல்டர் மாதிரி. அது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட டிஷ்வாஷரில் ஸ்பூன் ஹோல்டர். அது லாஸ்ட் என்னோட பழைய டிஷ்வாஷர் வந்து ஒன்று ரிப்பேர் ஆயிருந்தது. ஸோ அது வந்து தூக்கி போட தான் போனாங்க. ஆக்சுவலி அதை தூக்கி போட சொல்லிட்டாங்க. அதுலேருந்து நான் இந்த ஸ்பூன் ஹோல்டர் மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எப்படி ஆர்கனைஸ் பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஸோ ஓகே, நம்மளோட சீப்பு, அதுக்கப்புறம் அவந்திக்கோட க்ரீம் அதெல்லாம் வந்து இதில் போட்டு வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் நீட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு தான் அதை வந்து நான் யூஸ் பண்ண போகிறேன். பல நாளாக எடுத்து வச்சாச்சு, பட் இன்னைக்கு தான் அதில் ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஷெல்ஃபை கூட நான் கழட்டிட்டேன். ஏன்னா ஏன்னா நான் சொன்ன மாதிரி இது வந்து சின்ன ரூம். ஸோ எவ்வளோ திங்ஸ் கம்மியாக இருக்கோ அவ்வளோ ரூம் வந்து கொஞ்சம் பெருசாக தெரியும். ஸோ அதனால திங்ஸ் எல்லாமே கம்மி பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் என்னோட ப்ரஷ் ஹோல்டர் எல்லாத்தையுமே நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் ப்ரஷ் எல்லாமே வந்து நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்கேன். மெயினாக அவந்திகாக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ப்ரஷ் மேலே அவ்வளோ அப்சஸ்ட் அவளுக்கு. ஸோ அதனால என் ப்ரஷ் எடுப்பா வைப்பா எடுப்பா வைப்பா. அவன் மெயினாக களைச்சி போடுறாள் என்னோட ப்ரஷஸை. அதே மாதிரி நான் அன்னைக்கு வந்து நல்லா ப்ரஷ் எல்லாம் கழுவி கூட வைக்கணும்னு நினச்சேன். பட் சீரியஸாக எனக்கு டைம் இல்லை, செம்ம டயர்ட் ஆகிட்டேன். மேக்கப் சைடு வந்து நான் வந்து பல நாள் ஆச்சு நான் மேக்கப் அப்ளை பண்ணி. ஏதோ மேபி கன்சிலர் மட்டும் தான் அப்ளை பண்ணுவேன். அதே மாதிரி மேக்கப் வீடியோ ஷூட் பண்ணி கூட ரொம்ப நாள் ஆச்சு. கமெண்ட்ஸில் கூட ஒரு ஒரு ரெண்டு மூணு பேர் கேட்டிருந்தீங்க, மேக்கப் வீடியோ ஏன் அப்லோடே பண்ணுறதில்ல, அப்லோட் பண்ணுங்க அப்படின்னு. நான் கூட நினைப்பேன் வீக்கில் ஒரு வீடியோ ஆச்சு இன்ஸ்டாகிராமில் வந்து ஒரு மேக்கப் வீடியோ ஷூட் பண்ணி அப்லோட் பண்ணணுன்னு நினைப்பேன். பட் என்னால் எனக்கு என்ன சொல்கிறது, டைமே கிடைக்க மாட்டேங்குது. இப்போ வந்து டெய்லி ஜிம் போகிறதுனால எனக்கு என்னென்னா ஈவினிங் ஒரு ஃபைவ் டு ஒரு எயிட் வரைக்கும் வந்து எனக்கு ஜிம்மு, அதுக்கு டின்னர் ப்ரிப்பரேஷன், வீட்டுக்கு வந்து டயர்டு அப்படியே போயிடும். சிக்ஸ் ஓ கிளாக் ஜிம்முக்கு போகிறோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடியே வந்து அவந்துக்கு அவர் ரெடி பண்ணணும், நான் ரெடி ஆகணும், காஃபி குடிக்கணும். அதுக்கப்புறம் நைட் வந்து டின்னர் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது வெஜிடபிள் சாப்பிட்றேன், ஏதாவது சாப்பிட்ணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நான் பாயில் பண்ணி வச்சுட்டு எல்லாமே போவேன்.
போய் விட்டு ஒரு seven thirty seven forty five வருவோம். வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி டிஷ்வாஷரில் எல்லா பாத்திரமும் எடுத்து வச்சிருவேன். அதுக்கப்புறம் மிச்சம் ஏதாவது டிஃபன் செஞ்சு டிஃபன் சாப்பிட்ட பாத்திரம் ஏதாவது இருந்தது அப்படின்னா டிஷ்வாஷரில் எடுத்து வச்சுட்டு ஆன் பண்ணிட்டு தூங்குறது தான் எனக்கு கரெக்டாக இருக்கும் தூங்குறதுக்கு. ஸோ ஈவினிங் மேலே ரொம்ப பிஸியாக இருக்கிறதுனால என்ன சொல்கிறது, மார்னிங் டு ஈவினிங் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் உள்ளார நான் என்ன வேலை பார்க்கணும்னா அதுதான் வேலை எனக்கு. ஸோ அதனால எனக்கு ஷூட் பண்ணுறதுக்கு எனக்கு டைமே கிடைக்க மாட்டேங்குது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னோட மேக்கப் வச்சுருக்கிற ட்ரா வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஆக்சுவலி நான் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தடவை க்ளீன் பண்ணுறப்போ ஏதாவது தூக்கி போடணும்னு நினைப்பேன். பட் எனக்கு தூக்கி போட சுத்தமாக மனசு வராது. பட் இந்த தடவை டிசைட் பண்ணிட்டேன், நிறைய ஐட்டம் நீ தூக்கி போடுற தேவையில்லாத ஐ ஷேடோஸு, அதுக்கப்புறம் தேவையில்லாத லிப்ஸ்டிக், அதாவது பிக்மெண்டேஷன் இல்லைன்னா கூட ஐ ஷேடோஸ்லாம் நான் வந்து அப்படியே எடுத்து வச்சிருப்பேன், தூக்கி போட மனசு வராது. பட் நான் இந்த தடவை என்ன பண்ண அப்படின்னா நிறைய ஐ ஷேடோஸ்லாம் தூக்கி போட்டேன். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு லிப்ஸ்டிக் லிப்ஸ்டிக் கூட தூக்கி போட்டேன், ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நிறைய ஐட்டம்ஸ் வந்து இந்த தடவை நான் மேக்கப் ட்ராலேருந்து டிஸ்போஸ் பண்ணது எனக்கு ரொம்ப பெரிய விஷயம். சக்ஸஸ்ஃபுல்லாக டிஸ்போஸ் பண்ணியாச்சு. அவந்திகா மேடம் வந்து ஏ ஜாலி, அம்மா வந்து மேக்கப் ட்ராலாம் எடுத்து வச்சிருக்காங்க, நம்ம ஏதாவது தொடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவள் எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்கா. நான் பக்கத்தில் உட்காந்து உட்காந்துட்டு இருக்கிறதுனால அவள் வந்து டச் கூட பண்ணலை, சமத்தா இருந்தா. ஸோ வந்து நான் நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணிட்டேன் இப்போ. ஸோ அதில் வந்து சிட் பண்ணியாச்சு எல்லாமே இப்போ. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அந்த இது பலகை மேலே இருக்கிற சாமான்லாம் வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணணும். ஒரு ரெண்டு மூணு ஐட்டம்ஸ்லாம் க்ளீன் பண்ணணும். இப்போ அதுதான் வந்து க்ளீன் பண்ண போகிறேன். ஸோ அந்த இது என்ன சொல்கிறது, இது பிளாஸ்டிக் ஆர்கனைசர் இருக்குது தெரியுமா, அதில் வந்து நம் டெ நான் டெய்லி யூஸ் பண்ணுற ஐட்டம்ஸ் மட்டும் அதில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தொடச்சிட்டு அதில் வந்து தேவையான ஐட்டம்ஸ் மட்டும் எடுத்து வச்சுட்ருக்கேன். என்னோட டிஸ்இன்ஃபெக்டன்ட் ஸ்ப்ரே, ஆக்சுவலி அந்த ஸ்ப்ரே பாட்டில் வந்து என்னோட டிஸ்இன்ஃபெக்டன்ட் ஸ்ப்ரே வந்து நான் ஊற்றி வச்சுருக்கேன். லைக் ரப்பிங் ஆல்கோஹாலும் லாவெண்டர் எசென்ஷியல் ஆயிலும் நான் வந்து அதில் ஊற்றி வச்சுருக்கேன். ஏன்னா அந்த மிரர்லாம் துடைக்கிறதுக்குலாம் எனக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்ப்ரே பாட்டில் ஊற்றி வச்சுருக்கேன். ஸோ அது அதுக்கப்புறம் என்னோடய ஃபேஸ் ஆயில், ஒரு ரெண்டு மூணு ஹேர் பின்னு, ஐப்ரோ பேலட் அதெல்லாம் வந்து அந்த பிளாஸ்டிக் ட்ரேல வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் அந்த ரெண்டு ட்ரா இருக்குது தெரியுமா, அந்த ரெண்டு ட்ராவில் வந்து ஒரு ட்ரா வந்து அவந்திகாக்குன்னு கொடுத்துட்டேன், ஒரு ட்ரா வந்து எனக்கு எடுத்துக்கிட்டேன். ப்ரீவியஸாக அவந்திகாக்குன்னு சொல்லிட்டு டெடிக்கேட்டடாக நான் ஒரு ட்ரா கூட கொடுக்கல. ஸோ ஓகே, இந்த தடவை க்ளீன் பண்ணுறப்ப தான் தோணுச்சு, ஓகே அவந்திகோட செயின், கிளிப்பு எல்லாமே வந்து அவள் அவளோட ட்ராவில் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்குன்னு ஒரு ட்ரா வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சேன். ஸோ அதுக்கப்புறம் அவ்வளோதான், மீதி எல்லாமே கொஞ்சம் நீட்டாக ஆர்கனைஸ்டாக தான் இருந்தது. ஸோ இதுதான் வந்து என்னோட ஃபைனல் செட்டப்பு. யூடியூப் பேக்ரவுண்டாக இருந்தாலும் சரி, என்னோட மேக்கப் டேபிள் செட்டப்பும் இதுதான் இப்போதைக்கு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஓகே கீழே இருக்கிற திங்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணிட்டு இருக்கேன்.
ஸோ மேடம் வந்து <laughs> கேமரா இருக்குது அப்படின்னா மேடம் வந்து ஃப்ரண்ட்லேயே தான் நிற்பாங்க. மேடம்க்கு அவ்வளோ பிடிக்கும் கேமரா. அந்த சேர்னாலும் அவளுக்கு அவ்வளோ பிடிக்கும். அந்த ரெட் கலர் சேர் ஏற ட்ரை பண்ணால் நான் வந்து உள்ளார தள்ளி வச்சிருக்கிறதுனால அவளால் ஏற முடியல. ஸோ அவ்வளோதான். இப்போ வந்து ஃபுல்லாக கிளியர் பண்ணியாச்சு. எனக்கு வந்து இப்போது கொஞ்சம் நீட்டாக க்ளீனாக இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த பீன் பேக் வந்து வெளில போயிடும் இப்போ. ஸோ எஸ், இப்போ வந்து நான் லாஸ்ட்டாக வேக்யூம் போட்டுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோக்கு. I hope உங்களுக்கு வந்து இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளஸ் என்ன சோஷியல் மீடியாலையும் ஃபாலோ பண்ணுங்கள். லிங்க்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. ஸோ எஸ், thanks for வாட்சிங். மறுபடியும் நான் நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கிறேன். Until then, this is Chitra signing out from you. Bye bye, take care.
Something in the way you smile, I see that spark lights in your dark blue eyes, so I can't let you go without telling you this now. I wanna see you again. I could travel a thousand miles just to feel your arms around me.